இதானுங்களா?
ஆமா, இதுதான் அது. அது வந்து நான் எப்போ சொல்றேன் ஐயா, நான் எட்டுலாம் வரதில்லை ஐயா.
இது எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்கன்னா இது
என்னுடைய குருநாதர் எனக்கு அது எனக்கு வந்து ஃபுல்லா வந்து
இப்போ இது உள்ள குட்டி சாத்தான் இருக்குது.
ஆமா
நீங்க கூப்பிட்டா வந்துருமா?
ஆ கூப்பிட்டா இப்ப இப்பெல்லாம் வராது.
ஆ
மன்னிக்கணும், சும்மா பொய்யான தகவல் சொல்ல நான் விரும்பல.
சரி.
அது இரவு நேரத்துல பூஜைக்கு நாங்க அமாவாசை அன்னைக்கு போகும்போது வந்து நம்மளுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போயிடும்.
இரவு நேரம்னா கரெக்டா எத்தனை மணி?
மணி ஒரு அதான் அதான் ரெண்டாம் ஜாமம் மூணுல இருந்து ரெண்டு மணி ஸ்டார்ட் ஆச்சுன்னா அஞ்சு மணி வரைக்கும் நம்மளா கூட இருக்கும். நம்ம சொல்ற வேலையை கரெக்டா செஞ்சிடும்.
இதை எப்படி கூப்பிடணும்னா கூப்பிடுறதுக்கு ஏதாவது
அது வந்து நிறைய மாந்திரி நிறைய உச்சாரணம் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் நெஞ்சம்லாம் கிடையாது. அது உச்சாரணம் பண்ணி அதுக்கு முட்டை,
இந்த குட்டி சாத்தான்றது என்ன உயரம் இருக்குன்னா என்ன அளவு?
ஏன்னா அதுக்கு உயரம்லாம் இவ்வளவு அவ்வளோலாம் கிடையாது. அது அது மூவாயிரமா நிற்கும். அது சில பேர் சொல்லுவாங்க குடிச்சாதான் எல்லாம் நல்ல காரியங்கள்லாம் பண்ணிக்கலாம், கெட்ட காரியமும் பண்ணிக்கலாம்.
இதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அந்த ஒரு குட்டி சாத்தான?
சில பேர் சொல்லுவாங்க கருங்குட்டிக்குது, இந்த குட்டிக்குது, அந்த குட்டிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றது என்னன்னா, இந்த குட்டி சாத்தானே நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு நம்ம அதை வந்து நல்லபடியா வேலை வாங்கினோம்னா நல்ல வேலையை செஞ்சுட்டு நம்மளை விட்டு பிரியும் போது நம்ம நன்மை செஞ்சுட்டு போவோம்.